என் கும்பிடுறது ஒய்சாமே கும்பிடுறான். அதுனா ஐயோயோ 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 அல்லா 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 எல்லா சாமியும் மொத்தமாக கும்பிடுறா பாய.
டேய் நாகூர் மஸ்தான் அதில் தான் பாடிக்கிறார் ஐயா.
நாகூர் மஸ்தான் அது பாய்.
என்னன்னு என்ன உன் மதமா என் மதமா எல்லாம் சம்மதம்.
ஆ என்ன படிக்கிறா? சம்மதம், எல்லாம் சம்மதம்.
புரியுதா? எல்லா மதமும் ஒரு மதம், எல்லா கடவுளும் ஒரு கடவுள்.
ஒரு மதம், ஒரு கடவுள்.
புரியுதா?
ஆ ஏன் ஏன் அல்லா கூப்பிட்டேன்?
ஏன் தெரியுமா அல்லாவை கூப்பிட்டேன்? பாய் இடத்துல தான் பெண்ணு கட்டிக்கிறாரு பெருமாள், தெரியுமா?
பெருமாள். ஆ ஆ
அதனால அவங்கள கூப்பிடலன்னு அவரு கோச்சுக்குவாரோ இன்னுமோ அப்படின்னு தான்.
ஆ ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
புரியுதா? எல்லாத்தையும் சேர்த்து கும்பிட்றாரு.
ஆ சரி, அப்போ ஏசி அங்கே கும்பிட்டா?
ஓ இயேசு அதுதான்டா.
ஏசி அங்க. ஆ
பரிசுத்த ஆவியை நான் பரிசோதிக்கிறேன்.
ஐயா ஏய் பை சொல்லிக்கு நீ சும்மா சொல்லித்தல கேட்டா இது என்ன தொண்டியா?
இது உண்டி, இது தொண்டி.
ஆ ஆ ஏய் டேய்
நீ சாமியை பார்த்துக்கிறியா?
நான் சாமியா? நீ இப்போ எங்கே வேகமாக போ சாமி பார்க்க தானே வந்துக்கிறியா?
ஆமா.
எங்கேயும் போகல சாமி, புரியுதா?
ஆ ஆ பஞ்சு பேட்டை
இந்த பஞ்சு பேட்டைக்கு பஞ்சு பேட்டைக்கு பகவானே வந்து.
வந்துருக்கிறார்.
ஆமாம்,
சரி நான் போய் பார்த்துக்கிறேன், நீ போடாப்பா.
போய் பார்த்துக்கிறியா?
நீ போடா, இப்போ நான் பார்த்துக்கிறேன்.
நீ போ, நான் உண்டி கீழே வச்சுட்டு போனான்.
உண்டியில் நான் உன்னை நம்பி வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் உண்டி அங்கேயே இருக்க நேராக செலுத்திக்கிறேன் போ.
ஏன் சரிதான்.
ஐயா காவேரி ரங்கநாதா
ஏய் அதுதான் ஓ
உன்னை கூப்பிட்டேன் இப்போ. நான் எங்க பேசணுமோ அங்கே பேசிக்கிறேன். அங்கே போய் நில்லு.
எங்க பார்த்துக்கிறியா?
உன்னை நான் கூப்பிட்டாதான் வரணும். நானும் ஆச்சு பகவான் ஆச்சு. போங்க போ.
மெய்யாலுமா?
மெய்யான்மா கீழே என்ன கேட்கறேன் ஐயா?
சரிதான்.
பக்தா, உன் பக்தியை கண்டு மெச்சினேன்.
ஆமா,
இருந்தாலும் நான் ஜனித்த நாள் தெரியுமா?
ஜனித்த நாள்
ஜனித்த நாள் என்றால் பிறந்த நாள்.
இல்லை,
ஆவணி மாதம்
முப்பதாய் இப்போ ஒரு ஞாபகம் வருது எனக்கு.
என்ன?
ஆவணி மாதம், அப்புறம்
கிருஷ்ணபட்சம், ரோகி நட்சத்திரம், அஸ்தம திதியிலே தேவகி தேவியாருக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது பிள்ளையாக அம்மான் கம்ச சிறையிலே கோபால கண்ணனா பிறந்தேன்.
கிருஷ்ணபட்சம், ரோகிணி நட்சத்திரம், அஷ்டம திதியிலே தேவகி தேவியா இருக்கும் வசூதேவருக்கும் கோபால கண்ணனாக பிறந்து பகவானே, எந்த குறையும் இல்லைங்க.
ஆமாம்.
எனக்கு ஒரு குறை.
என்னப்பா குறை உனக்கு? யாம் இருக்க பயமேன்.
அங்கே எடுத்துன்னு வந்து விட்டியா?
ஆமாம்,
சரி. மலை போல் வந்தவனையும் படி போல் விலகி பகவான் பகவானை நினைத்து நான் பாடுகிறேன்.
பனி போல நான் விலகுவேன், கவலைப்படாதே. எப்படி?
பாடல்களும் எனக்கு இசைகளும் நீ கொடுத்தாய்.
ஏ
ஆனால் உன்னுடைய பெயர் ரோபோ.
ரோபோ ரோபோ கிருஷ்ணர்.
ஆமா, ரோபோ கிருஷ்ணர். அதுதான் இப்படி ஆடும். இது ரொம்ப நாள் பத்தி நீ தான் ஞாபகம் வந்து ரோபோ கிருஷ்ணன்.
ஆ
சரி, அப்படியே வைத்துக்கொள், உன் மனம் போல இருக்கட்டும்.
சரி சுவாமி.
இருந்தாலும் அப்படி பிறந்தேனே அம்மா கம்சனுக்கு ஆகாத பிள்ளையா பிறந்து விட்டேன்.
ஆ அம்மான் கம்சனுக்கு ஆகாத பிள்ளையாக பிறந்து விட்டேன்.
ஆகாத பிள்ளை என்றால் எப்படி?
எப்படி?
தங்க பிள்ளை தலைமாட்டி கொல்லி என்று உரைப்பார்.
ஆமாம்.
அதே போல் பிறந்தேன் என்று என் அம்மா என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
நந்தா கோபன் மனையிலே வளர்கிற வேளையிலே என்ன செய்தான்?
மனையிலே ஏழையிலே ஆ
பூதையர் சொல்லக்கூடிய ஒரு ராட்சச பெண்ணை ஒரு சன்னத்திலே நல்ல பாலும் ஒரு சன்னத்திலே விஷப்பாலும் கொடுத்து அதை எனக்கு ஊட்ட செய்து கொல்லுபடி அனுப்பினான்.
பெண்ணை அனுப்பினார்.
அந்த பூதையானவள் என்னை எடுத்து எப்படி பால் ஊட்டினாள் தெரியுமா?
எப்படி?
கண்ணே வேதனை தீரடா பாலை அறிந்து, கண்ணே வேதனை தீரடா, கண்ணே வேதனை தீரடா, கண்ணே வேதனை தீரடா, கண்ணே வேதனை தீரடா. என்ன எனது நாதன் எனிவரு தரமுகம் இன்னமாய் தீரண்டாதா தேவி வருந்துகின்ற கண்ணே. கண்ணா மணிவண்ணா செங்கமல கண்ணா இங்க வாடா செல்லமே, இந்த தாயுடைய பாலை சாப்பிட்றா, பாதை பொறுக்க முடியலடா என்று இருபுற தனமதில் இருந்து துறக்கும் பாலே, இருபுற தனமதில் இருந்து துறக்கும் பாலே, அதிகாரமாயிருக்கும் உள்ளமத்தாயிருக்கும் பதிவாகி உண்டிடாடா நீல மேகசமல கண்ணே வேதனை தீரடா.
ஆமா.
ஏம்பா அங்கே பெரிய சொல்லுங்க ஐயா.
பைத்தியம்லாம் அப்படி தான் இருக்கும்.
பைத்தியமா?
இல்ல
அமாவாசை பருவம் வந்தால் இந்த மாதிரி கோளாறு தான்,
ஆ மாறு வாங்க
இல்ல ஒரு ஏறக்குறைய ஒரு ஐம்பது பேரை ஐயா உற்பத்தி பண்ணியிருக்கிறாரு.
அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ சீடர்கள்
மோக முகோடைகள் அருமையாக கற்றுக் கொடுப்பார்.
முகவீடை. ஆ
அவர் கற்றுக் கொடுத்தார். எல்லா முகாடைகளும் நான் பார்த்துருக்கிறேன், எல்லா முகாடைகளும் பார்த்துருக்கிறேன்.
ஆ எல்லாரையும் பார்த்துட்டேன்.
அவங்கெல்லாம் வாயில வைக்கிறத நேரா வைப்பாங்க. இவரு இவர் நல்லா பாருங்க, இவர் எங்க வைக்கிறாரு? சைடா தான்.
பகவானே, இதெல்லாம் ஒரு மூளை கோளாறு, எல்லாம் கண்டுக்காத வேலையை பாரு.
ஐயா மூளை கோளாறு அல்ல,
அது வேற அந்த தலை சாமிய
பைத்தியம்
அந்த பிரம்மன் எழுதிய விதி இந்த நேரத்திலே இதுதான் இன்னாருக்கு நடக்கும்னா அது நடந்தே தீரும். நீ என்னதான் சரி கட்டுப்படுத்தினா சரி முடியாது.
கோளாறுலாம் அது மாதிரி தான் இருக்கும்.
முடியாதா?
அதை போல் பிரம்மன் எழுதிய விதி அன்று எழுதிய விதி இன்று மதியால் வெல்ல முடியாது.
தலைவர் என்ன ஏஜே நடந்துக்கிறார்.
அடா அடா அடா, அவரு செய்யணும்
அவர் வேணுமென்று செய்யவில்லை. அவருடைய படைப்பு, பிரம்மன் படைத்த படைப்பு அவ்வாறு வாசிக்கிறார் அவர்.
செத்து என்ன?
உன்னை இப்படி படிச்சிடறான் ஆண்டவன்.
அதனால அவரை குறைய சொல்லாத பாவம்.
நான் அவரை குறையா சொல்ல. அப்புறம்
அப்படி பால் ஊட்டினாலே அவ சன்னாத்தா இருந்த நல்ல பாலையும் சாப்பிட்டேன், விஷ பாலையும் சாப்பிட்டேன், உடலில இருந்த சாராவதத்தை உறிந்து கொண்டேன்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், புரிஞ்சுக்கோனீங்க.
சாராவதம்னா உதிரம்.
ரத்தம் ரத்தம் ரத்தம்.
உதிரம் போன பிறகு உடல் உயிர் இருக்குமா?
ஏங்க ரத்தம் போனவொன்னு உடல்ல உயிர் இருக்காதுங்க.
அந்த பூதையானவர் மண்ணில மடிந்தால் அதை அறிந்தாய் அந்த அம்மான் கம்சன் மறுமுறை சூழ்ச்சி செய்தால் என்னை கொல்லுமாட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ எப்படி?
எப்படி? சகடாசூரன், கேளுகன், கிழவத்தன், மகாஜாதி, அஞ்சாசூரன் பல அரக்கர்களை என்னை கொல்ல மாட்டார் என எவினார். அத்தனை பேரை கொன்றேன். கொன்று ஆயன் நேயன் பன்னெண்டு பாயன் அன்புக்கு சகாயனா வந்துகிறேன்.
ஆ யார் வந்து வாங்கி வருங்க?
அப்படி யாராக கிளம்பிட்டு வந்தால் தலையின் வீடு.
கந்தா உத்தரை நான் தேடி காணாமல் அலைகிறேன் விதமாடிய இந்த மாக ஓடோடி வந்தேனே உந்தன் பதமதை நாடி. சுவாமி, அடியேன் வர வணங்குகிறேன்.
அந்த நாமம் என்ன? ஆசிர் ஆசிர் இங்கே வந்த குரரே வாரும், வந்த குரரே வாரும், இந்த வடவேணுநாதனாதரி.
அக்ருவர் அக்ருவர்
ஐயா குரே, தாங்கள் இருப்பது எத்தியாயம்?
சுவாமி, வடமதுராபுரி.
அப்படி என்று அங்கே உள்ள என் தந்தை தாயாரும் சமந்தானா, என் தந்தை தாயாரும் சமந்தானா, அதை காட்டி எனக்கு தந்தை தாயாரும் சமந்தானா.
யார்?
வடமதுராவில்லை என் தந்தை வசுதேவர், என் தாயார் தேவகி தேவியார் நலமோடு இருக்காங்களா?
ம் ஆ ஆமா, நல்லா இருக்காங்க.
ஆமாம்.
ம் ம் உங்கள் அம்மான் கம்சபூதியானவர் ஒரு தனுராக செய்கிறார்.
வடமதுராவியை விட்டு என்னை நாடி வந்த காணும்
நீங்கள் அவருக்கு உறவு தங்கை பிள்ளை அல்லவா?
தங்க பிள்ளைகள்.
தங்கை பிள்ளை வராமல் தனுராகவும் தடைப்பட்டு நிற்கிறது.
அதனால் சரி,
மன்னாதி மன்னவர் அனைவரும் வந்திருக்கிறார். நீங்கள் வராமையபடியால் நின்றிருக்கிறது.
என்ன செய்ய வேண்டும்?
அதனாலே நீங்கள் வந்து பூர்த்தி செய்து தர வேண்டும். வாங்க போகலாம்.
சரி, முன்னதாக சென்று கொண்டிருங்கள். அண்ணா வைத்துக் கொண்டு பின்னால் வருகிறேன்.
அப்படியா?
சென்று வாங்க.
தம்பி கோபாலா, தம்பி கோபாலா, தம்பி கோபாலா,
அண்ணா, வடமதுராவிடமில்லை நமது அம்மா கம்சன் தனுராக செய்கிறாராம். அதை பார்க்க தங்க பிள்ளைகள் நாம் போகாதபடினால் தனுராக தடைப்பட்டிருக்கிறதாம். பாருங்கள், பார்த்து பூர்த்தி செய்யலாம்.
பாருங்கள் தம்பி.
சூராஜ சூரனானே கம்சன் என்னும் வீராதி வீரன். சூராஜ சூரனானே கம்சன் என்னும் வீராதி வீரனானே. சூராஜ சூரனானே அந்த அரவாறு முறை நம்மள நடுவிட அரவாறு முறை நம்மள நடுவிட சூராஜ சூரனானே. டேய் காவல்
திருவாகம புகையும் சுண்டக்கா,
இந்த நாட்டில்
திருவாகம புகையும் சுண்டக்கா,
வீர வீர நானே பாவக்கா.
உங்க பாட்டுக்கு நீ பேர ஜெகபாட்டுக்கு நான் பேர
வந்தக்கா. ஆ ஆ.